வணிகர் சங்க தலைவர் விக்கிரமராஜா அவர்கள், அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். தற்போது ஒத்தக்கடை பகுதியில் பொதுமக்களை போதை இளைஞர்கள் தாக்கியதை கண்டித்து தற்போது கடையடைப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க? அந்த ஒத்தக்கடை பகுதியில் பொதுமக்களுக்கு ஒரு பாதுகாப்பில்லாத நிலை உள்ளதாகவும் பொதுமக்கள் அச்சத்துடன் இருப்பதாகவும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விஷயத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க சார்?
மதுரையில் அங்கு பாதிக்கப்பட்ட அந்த வணிகர்களுடைய போராட்டத்தில் நேரில் கலந்து கொண்டு அவருடைய நியாயமான கோரிக்கைகளை எடுத்துக்கொண்டு அரசு இடத்திலே முறையிட்டு உடனடியாக அது முழு பாதுகாப்பான சூழலை உருவாக்குவதற்கு தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பு வலியுறுத்தும். குறிப்பாக தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பினுடைய நாற்பத்தி ஓராவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெற்ற காரணத்தினால் எங்களுடைய மாநாட்டு கோரிக்கையிலே ஒரு பாதுகாப்பு சட்டம் கட்டாயமாக சிறப்பு சட்டமாக வணிகர்கள் ஏற்று ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்த இருக்கிறோம். ஆக ஒத்தக்கடையில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையை சுமூகமான முறையிலே அரசிடத்தில் முறையிட்டு முறையான முறையிலே அரசு முழு பாதுகாப்பு தரப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழகம் தழுவிய அளவிலே மாபெரும் வணிகர்களை அழைத்து ஆலோசனை பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போம் என்பதை தமிழ்நாடு வணிகருடைய பேரமைப்பு தெரிவித்துக் கொள்கிறது.
சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.